அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு அவளும் நானும். அவளை தினமும் கட்டி அணைக்கிறேன். அவளை நான் தினமும் கட்டி அணைக்கிறேன். அவளும் என்னை தழுவாத நாளில்லை. அவளும் என்னை தழுவாத நாளில்லை. நாளொரு முத்தம் பொழுதொரு வண்ணமாக காதல் வளர்கிறது. நாளொரு முத்தம் பொழுதொரு வண்ணமாக என் காதல் வளர்கிறது. அவளை பார்க்காத நாள் இன்னும் வராத பகல்களே. அவளை பார்க்காத நாள் இன்னும் வராத பகல்களே. இரவுக்குள் பேசாவிடில் அன்று தூக்கமில்லை என்று அர்த்தம். இரவுக்குள் அவளுடன் நான் பேசாவிடில் அன்று தூக்கமில்லை என்று அர்த்தம். எதிர்ப்புகள் ஆயிரம் இருந்தும் என்னையும் அவளையும் எப்படியோ சேர்த்து வைத்துவிடும் இயற்கை. எதிர்ப்புகள் ஆயிரம் இருந்தும் என்னையும் அவளையும் எப்படியோ சேர்த்து வைத்துவிடும் இயற்கை. என் கடைசி மூச்சும் அவளின் சுவாசமாகவே இருக்க வேண்டும். என் கடைசி மூச்சும் அவளின் சுவாசமாகவே இருக்க வேண்டும். அவள் பெயர் கவிதை என்று முதலிலேயே சொல்லியிருந்தால் இத்தனை பேர் முழுவதும் கேட்டிருப்பீர்களா? அவள் பெயர்தான் கவிதை என்று முதலிலேயே நான் சொல்லியிருந்தால் இத்தனை பேர் முழுவதும் கேட்டிருப்பீர்களா? பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.